எதிரிகளை வீழ்த்தும் வாராகி தேவிக்கே உரிய விசேஷமே ஆஷாட நவராத்திரி. ஆனி ஆடி மாதத்தில் வரக்கூடியது இந்த வாராகி அம்மன் வழிபாடான ஆஷாட நவராத்திரி. வாராகி அம்மன் யார் என்றால் சப்த மாதாக்களில் ஒருவர். பாலதிரிபுர சுந்தரியின் போர் தளபதி. தன்னுடைய பக்தர்களின் எதிரி துவம்சம் செய்பவள். தஞ்சை ராஜராஜ சோழனின் முழுமுதற் கடவுள் மற்றும் இஷ்ட தெய்வம் ஆகையாலே இன்றும் தஞ்சை பெருவுடையார் பெரிய கோவிலில் தனி சன்னதியில் உள்ளார் வாராகி தாய். மன்னர் ராஜராஜ சோழர் எந்த காரியத்தை தொடங்கினாலும் வாராகி அம்மனை வேண்டியே தொடங்குவாராம். வாராகி அம்மன் விவசாயத்திற்கும் விவசாய நிலங்களுக்கும் விவசாயிகளுக்குமான தெய்வமாய் விளங்குகிறாள். ஆகையாலே கையில் ஏர் கலப்பையை தாங்கி கொண்டு நமக்கு காட்சி தருகிறாள். நாள் 25/6/2025 இன்று முதல்.